நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாத பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. மீனம் ராசியை பொறுத்த வகையில் காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு, மோட்ச ராசியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பல்வேறு விதமான கிரக மாற்றங்கள் இப்போ நடந்திருக்கு. இப்போ மெயினாக நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்க முதல் பிரச்சனையே பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி பாதிப்பு. அதை நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அலைச்சல் நிறையா இருக்குது. ஒரே டென்ஷன், வேலையில் ஒரே டென்ஷன், ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. தொழில் அமைப்புகளில் அப்பப்போ பார்த்தீங்கன்னாக்க வேலையில் போதுமான அளவு வருமானம் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் லாபம் அப்படிங்கிறதும் போதுமான அளவு எடுக்க முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. ப்ரொமோஷன் சரியாக கிடைக்கல. நல்லா உழைக்கிறோம், வரும் உழைப்பை நிறைய செலுத்திருக்கோம், எதிர்பார்த்தோம் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கிற, எதிர்பார்க்காத ஆளுங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற வருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா மீனம் ராசி அன்பர்களுக்கு போய்கிட்டு இருக்க மிக முக்கியமான விஷயமா இருக்குது. குறிப்பாக ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சரியான முன்னேற்றம் இல்லை, ரிலேஷன்ஷிப்பில் அடிக்கடி பிரேக்கப், வாக்குவாதங்கள் நடக்குது, ஆமாம், மனம் சார்ந்த தடுமாற்றம் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரம் பெற்று உச்சபலம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்கிறார். முதல் விஷயமே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்குது. என்ன நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களுடைய ராசிநாதன் உச்சபலம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கறதுனாலையும் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் தாக்கம் அப்படிங்கிறது குறையுது. ஜென்மச்சனி பாதிப்பு குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இந்த அற்புதமான காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் பார்த்தீங்கன்னாக்க வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். உடலும் மனமும் ஆரோக்கியம் செழுமைப்படும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு, மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாவது, தொழில் வளர்ச்சி ஏற்படும். ஏற்கனவே நீங்கள் செஞ்ச தொழில்களில் வருமானம் வரல, அங்கங்கே பேமெண்ட் நிற்கிது, போதுமான வருமானம் வந்து சேரலை, பெண்டிங்கில் இருக்கிறதெல்லாம் திடீர்னு வந்து சேரும். ஏன்னா குருவின் பார்வை பலன் அப்படிங்கிறது லாபஸ்தானத்து அமைப்புகளில் இருக்கிறதுனால ஏற்கனவே பார்த்த வேலைகளுக்கான வருமானங்கள், ஏற்கனவே நிலுவையில் இருக்கக்கூடிய வருமானங்கள், உங்கள் உழைப்புக்கு வரவே சேர்க்க சேர வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து சேரக்கூடிய நல்ல அமைப்பு, திடீர் யோகம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இது ஒரு நல்ல காலகட்டம் தான். அடுத்து வெளிநாடு வெளியூர் யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. மீனராசி அன்பர்கள் வேலை, தொழில், வருமானத்திற்காக வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வெளிநாடு போயிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான விஷயங்கள் உங்களுக்கு உண்டு. வேறு எதுவும் திருமண பாக்கியங்கள் எதுவும் நடக்குமா அப்படின்னு நீண்ட நாள் கேள்வியாக இருக்குது. சென்மச்சனியாக இருக்கையில் திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறது ஏற்பாடு செய்யலாம். அதே நேரத்தில் பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலைகள் நல்லா இருக்குது அப்படின்னா திருமண ஏற்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லான நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமையும். அமைகிறதுக்கு அனைத்து விதமான சாத் விஷயங்களும் சப்போர்ட்டிவாக இருக்குது. இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது?
உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கர்ம வினைப்படி தான் பிறக்கிறாங்க. என்ன ராசி, என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், பிறக்கையில் என்ன தசாபுத்தி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, எது சார்ந்த அமைப்புகளை அனுபவம் செய்யலாம் அப்படிங்கிற முழு விஷயமும் முழு தகவலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் அந்த கோச்சார பலனை எடுத்தால் மட்டும்தான் மிகச் சரியாக உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட முடியும். அப்படி செயல்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டைம் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் டைம் மட்டும்தான் இந்த மாதிரி கோ கோச்சார நிலைகளில் வரக்கூடிய சாதகங்கள் அமையும். இவ்வளவு நாளாக நமக்கு சாதகமான சூழ்நிலை இல்லாமல் இருந்துச்சு, இப்போ ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது குருவால் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஏழு எட்டு கூடிய சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிறது, மூணு நாலு கூடியவர்கள் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறதும் திடீர் வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு அப்படிங்கிறது நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ மீனராசிக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, அது முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளணும். ஆமாம், ஒரு பர்சன் உங்களோட வேலை, தொழில், வருமானம், ப்ரொமோஷன், மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப உறவுகள், நம் திருமணம் சார்ந்த திருமண வாழ்க்கை, கல்வி நிலை, அரசு வேலை வாய்ப்பு சார்ந்து முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்க டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.